البيت من استطاع إليه سبيلا.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்து. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருப்பெயர் போற்றி ஆரம்பம் செய்கின்றேன். அருமையான சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, மனிதனுடைய வாழ்க்கையிலே அல்லாஹுடைய புறத்திலிருந்து வழங்கப்பட்டிருக்கக்கூடிய அத்தனை அருள் வளங்களும் மனிதன் அவைகளை அனுபவித்து பெறுவதற்குண்டான நல்ல ஆற்றலை அல்லாஹ் வழங்கியிருக்கிறான். அப்படி மனிதர்களுக்கு நன்மைகள் உபரியாக கிடைக்கப்படக்கூடிய அளவுக்குண்டான அபரிதமான நன்மைகளை பெற்றுத்தரக்கூடிய அமல்களை உலகத்திலே அல்லாஹும் அல்லாஹுடைய ரசூலும் பலதரப்பட்ட அமல்களை சொல்லி கொடுத்திருக்கிறாங்க, செயல்முறைகளை. அதுல ஒண்ணுதான் ஜும்மாவனுடைய தொழுகை. வெள்ளிக்கிழமை நாம் எல்லாம் தொழுகிறோமா இல்லையா? 5 வேளை தொழுகிறோங்கிறதில்ல, எது தொழுகிறோம்? ஜும்மாவனுடைய தொழுகை. எல்லாம் தொழுவாங்க, எங்க இருந்தாலும் வந்துருவாங்க, எவ்வளவு பெரிய இதுல இருந்தாலும் இறங்கி வந்துருவாங்க. ஜும்மாவனுடைய தொழுகை போயிருங்க. ஏன்னா அதனுடைய தாத்பரியத்தை விளங்கியிருக்கிறோம். அந்த ஜும்மாவனுடைய தொழுகையை கூட தவற விடக்கூடியவர்கள் இருக்காங்களா இல்லையா? நம்ம வாழ்க்கையிலே தவற விட்டுருப்போம். வீட்டில் ஒரு கல்யாணம் காட்சின்னா தவற விட்டுருவோம். வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன்னா ஜும்மாங்கிறதெல்லாம் பார்க்கறதில்ல. இன்னைக்கு என்னங்கிற கிரிக்கெட் பார்த்தவரை எத்தனை பேர் ஜும்மாவை தவற விட்டுருக்கான்? இருக்கான்னு இல்லையா? இருக்கா இல்லையாங்க? நிறைய இடங்களை சம்பாதிக்கிறதுக்காண்டி உட்காந்து போய் என்ன செஞ்சிருக்கான்? ஜும்மாவை தொலைச்சிட்றோம். பிரயாணத்தில் போறதுங்கிறது வேற, நோயாளிங்கிறது வேற. ஆனால் மனிதனினால் முடியும், அது ஜும்மாவில் வந்து பங்கு கொள்வதற்குண்டான ஆற்றல் இருந்தும் கூட ஜும்மாவை தொலைச்சிடறமா இல்லையா? நண்பர்கிட்ட பேசிட்டே கழிச்சிட்டார், வராதவர் வந்திருக்காரு, அதனால என்ன செஞ்சேன், பேசிட்டு ஜும்மாவுடைய நேரம் போனது கூட தெரியலைங்க. அவ்வளோ பெரிய இன்ட்ரெஸ்டான ஒரு தொடர் போய்கிட்டு இருந்துச்சு, அதனால எனக்கு ஜும்மாவே தெரியலைங்க. இருக்கா இல்லையா? நம்ம வாழ்க்கையில இது மாதிரி நிறைய ஏற்பட்டிருக்கும், வாழ்க்கையில நிறைய ஏற்பட்டிருக்கும். பாருங்க, அந்த ஜும்மாவை விட்டால் எவ்வளவு பெரிய குற்றம் என்பதை நாம விளங்கணும். அதுதான் இன்றைய நபிமொழியிலே ஹஜ்ரத் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகாக சொல்லித்தராங்க. பாருங்க, மண் தரக்கல் ஜும்மாத்த, யாரு ஜும்மாவை விடுகிறார்களோ, மின் கைரி லரூரத்தின், எந்த ஒரு அவசியமான காரணம் இல்லாம. நான் அவசியமான காரணம் என்பதற்கு முஹத்திசுகள் எழுதுறாங்க, ஹதீஸ்ல கூட வருது. ஒரு ஆள் நோயாளியா இருக்கிறான், அவசியமானது. பிரயாணத்துல இருக்கிறான். இந்த இரண்டை தவிர வேறொரு அவசியமான காரியம் என்பது அவன் வாழ்க்கையில் என்ன இல்லை, எதையுமே தள்ளி வைக்கலாம், எதையுமே முன்பின் செய்து கொள்ளலாம், எதையும் முன்பின் செய்து கொள்ளலாம். ஆனா இந்த ரெண்டு தவிர்க்க முடியாது. பிரயாணத்துல போயிட்டு இருக்காரு, ஜும்மாவுடைய நேரம், பிரச்சனை இல்லை. நோயாளியா இருக்காரு, அது நோய்ங்கிறது என்ன, நமக்கு வரக்கூடிய தலைவலி அல்ல, நமக்கு வரக்கூடிய வைத்த வலி அல்ல. ஏன்னா இது ஆரம்பத்திலிருந்தே சொல்லி பழகிட்டோம். ஸ்கூல்ல படிக்கிற காலத்துல இருந்தே ஆவுன்னா என்ன சொல்லுவான், தலைவலி யாருக்கும் தெரியாது, டாக்டரே பார்த்தாலும் நம்மள்கிட்ட கேட்டு தான் தெரிஞ்சுக்கணும் தலைவலிங்கிறது. தலைவலிங்கிறது எப்படி பார்க்க முடியும்? காய்ச்சல் கூட தெரிஞ்சிடும். வைத்த வலி, இந்த வைத்த வலியும் தலைவலியுமே நாம ஆரம்பத்திலிருந்தே சொல்லி பழக்கப்பட்டு போன ஒரு புளிச்ச பொய் அது. இவைகளுக்கெல்லாம் ஜும்மாக்கள் தவற விடுவதல்ல. உண்மையான தலைவலி இருந்தாலும் முடியலன்னா பிரச்சனை இல்லை, உண்மையான வைத்த வலியில துடிக்கிறான்னு சொன்னா பிரச்சனை இல்லை, அவர்களுக்கு அனுமதி உண்டு. ஆனால் இதை அப்படியே பயன்படுத்திட்டு வர பாருங்க, அப்படிப்பட்ட வயிற்று வலி தலைவலி அல்ல. மின் கைரி லரூரத்தின், அவசியமில்லாத செயலுக்காக வேண்டி, ஒரு நண்பன்ட்ட பேசிக்கிட்டு இருந்ததுக்காண்டி இது ரொம்ப அவசியமா? ஒரு கிரிக்கெட்டை பார்த்துக்கிட்டு இருந்ததுக்காண்டி இது ரொம்ப அவசியமா? வராதவர் வந்துட்டாருங்க, இது ரொம்ப அவசியமா? எனவே அவசியமில்லாத காரணங்களுக்காக வேண்டி யார் ஒருவர் ஜும்மாவை தவற விடுகிறாரோ, அல்லாஹ் என்ன எழுதுறானா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, குத்திப முனாஃபிகன் ஃபி கிதாபில்லா ஃபி கிதாபி லா யஹ்மா வலா யுபத்தல். அழிக்கப்படாத மாற்றப்படாத ஒண்ணு இருக்குது பாருங்க, எது? லவ்ஹுல் மஹ்ஃபூல்லையே இவனை பத்தி முனாஃபிக்குன்னு அல்லாஹ் எழுதி வச்சிடறானா, நயவஞ்சகன்னு எழுதுறானா. யாருக்கு? எதை விட்டவங்க? ட்ரெயினை விட்டவங்களா? யார் எதை விட்டவங்க சொல்லுங்க, எதை விட்டவங்க? உங்களை தான் கேட்கிறேன். ஜும்மாவை தவற விட்டவர்கள் அவர் யாரு? உங்க வாயில சொல்லுங்களேன். முனாஃபிக்கு, நயவஞ்சகன் என்ற குற்றச்சாட்டுக்கு அவர் ஆளாகிறார், ஜும்மாவை விட்டவர். அது இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டங்கள்ல ஜும்மா என்பது ரொம்ப சும்மா ஆயிருச்சு. அப்படியே அந்த ஜும்மாவை தொழுதாலும் கூட எப்ப தொழுகிறேங்கிறீங்க? சில இடங்கள்ல வந்து சில பேர் ஜும்மா முடிவிட்டு வர்றாங்க. நான் அஜரத்து இவ்வளவு சீக்கிரம் முடிப்பாருன்னு நினைக்கல, வர்றாரு, முடிஞ்சிருச்சா அவ்வளவு, இனிமேல எங்க போய் எல்லா பக்கம் முடிஞ்சிருக்கு, முடிஞ்சு. ஏன் அந்த ஜும்மா அன்னைக்கு கூட கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து கொஞ்சம் முன்னாடியே வந்திருந்து ஏன் அந்த ரெண்டு வார்த்தை குத்துபாவில் சொல்றது காதுல விழுந்துட்டால் என்னன்னு நான் கேட்கிறேன்.
சரி, அப்படியே சிலர்கள் முன்னாடி வந்துட்டாலும் கூட பள்ளியிலேயே குரட்ட சத்தம் கேட்குது. பள்ளியிலேயே குரட்ட. இந்த கொடுமையை எங்கெங்க போய் சொல்றது? சமுதாயத்துக்கு எடுத்து சொல்ல வேண்டும் என்ற ஆசைகள் ஆயிரம் ஆயிரம் இருந்தாலும் கூட இந்த சமுதாயம் அதை எடுத்துக்கொள்ளுமா? அதை எடுத்துக்கொள்ளக்கூடிய லட்சணம் எந்த அளவுக்கு இருக்குன்னு சொன்னா பரிமாற முடியாத அந்த அளவுக்கு அவலமான நிலையை நோக்கி சென்று கொண்டே இருக்கிறது. வரும்போதே எல்லாத்துக்கும் ரிசர்வ் பண்ண மாதிரி ஆளுக்கு ஒரு தூணு, ஆளுக்கு ஒரு செவுரு, இதை பிடிச்சிக்க வேண்டிய. சில பேர் மேலே போய் உட்காந்துடுறான் நேரா வரும்பொழுதே. ஏன்னா ரெண்டு வார்த்தை பட்டுச்சுன்னா நேர்ல பார்த்து திருந்திட்டா என்ன ஆகிறது? சில பேர் மாடியில போய் அப்படியே உட்காந்தே பழகியாச்சு. தன்னைத்தானே தன் தலையிலே மண்ணை போட்டுக் கொள்வதற்குத்தான் அவைகளெல்லாம். எனவே அருமையான சகோதரர்களே, ஜும்மாவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வளவு அழகாக அல்லாஹ் நமக்கு ஏற்படுத்தி கொடுத்து அதிலே உலகமெல்லாம் ஒரு செய்தியை கொண்டு போய் இந்த உம்மத்துக்கு சேர்த்த முடியும் என்ற ஒரு ஆற்றலை கொடுத்திருக்கக்கூடிய ஆற்றல் பெற்ற ஒரு ஜும்மாவனுடைய தினம் நமக்கு மத்தியிலே எப்படி கழிகிறது, எப்படி கழிகிறது. வேதனையை ஒன்று சொல்லட்டுமா? பாய் முஸ்லீம் அவர்கள் ஜும்மா அன்னைக்கு கூட கடைகளை சாத்துவதில்லை. கடையை சாத்துறது இல்லைங்க. நம்ம மாட்டு மத சகோதரர்களுடைய கடைகளிலே பணிபுரியக்கூடிய நமது ஆட்களுக்கு, நமது இந்த முஸ்லிமானவர்களுக்கு அவர் என்ன செய்யறாரு? மாட்டு மத சகோதரர் அவரு விடுமுறை கொடுத்து போய் தொழுதுட்டு வாங்கன்னு அனுப்புறாரு. ஆனா நம்ம சமுதாயத்தினுடைய சார்ந்தவர்கள், ஈமான் கொண்டவர்கள், கடை வைத்திருக்கிறவர்கள் ஜும்மாவுக்கு கூட கடையை சாத்துவதில்லை என்றால் என்னங்க கொடுமை? ஏன் ஜும்மாவுக்கு கூட கடையை சாத்திட்டு அந்த 1 hour வந்து தொழுதுட்டு போக முடியலன்னு சொன்னா நான் முனாஃபிக்குங்கிற பேரை வேண்டாலும் நான் என்ன செஞ்சுக்குவேன், வாங்கி கொள்கிறேன், கடையை நான் மூட மாட்டேன். எவ்வளவு பெரிய கொள்கை பிடிப்பு பாருங்க. அவர் கொண்ட கொள்கையில் எவ்வளவு உறுதியா இருக்காரு. என்னவா அந்த 1 hour நீங்க விடுமுறை விட்டால் என்ன, இல்ல வாரத்தினுடைய விடுமுறையை நீங்கள் வெள்ளியாகவே ஆக்கி கொண்டால் என்ன? யோசிங்களே. வாரத்தினுடைய விடுமுறையை வெள்ளியாகவே ஆக்கி கொள்ளுங்கள். வாரம் பூராமே விடுறது இல்லையா? அதுக்கு தான் விவரமா என்ன செய்யறது, இங்கு சம்பளத்துக்கு ஆள் இல்லைன்னு போட்டுக்கிறது. சம்பளத்துக்கு ஆள் இல்லைன்னு போட்டுக்கிறது. இவர் கொடுக்கிற சம்பளமே சம்பளத்துக்கு இருக்கு, இவர் கொடுக்கிற சம்பளத்துக்கு எவனும் ஆள் அங்க இருக்க முடியாது. சம்பளத்துக்கு ஆள் இல்லைன்னு சொன்னா கடை சாத்தவில்லைன்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. அரசாங்கத்தை ஏமாற்றி விடலாம், ஆனால் அத்தனைக்கும் அதிபதியான அல்லாஹ்வை நம்ம ஏமாற்ற முடியாது. எனவே அருமையான சகோதரர்களே, இன்றைய நபிமொழியை பாருங்க. மண் தரக்கல் ஜும்மாத்தமின் கைரி லரூரத்தின், எந்த ஒரு அவசியம் இல்லாத காரணத்துக்காக வேண்டி யாரு ஜும்மாவை விடுகிறார்களோ, ஜும்மா அன்னைக்கு பாய போன பார்க்க முடியாதுன்னு அடுத்தவங்க விளங்கி வச்சிருக்காங்க. நம்ம பாய் சொல்றேன், நீங்க வாங்க, வெள்ளிக்கிழமையா இருந்தாலும் கடை இருக்கும் வாங்க.
அவன் சொல்றான், பாய் வெள்ளிக்கிழமை நாங்க இன்னைக்கு வரல, மதியத்துக்கு மேல வரலான் இருக்கிறோம். அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது, நீங்க வாங்க. யாரு? நம்மால். என்னங்க பொழப்பு, எப்படிங்க இருக்குது இந்த கொடுமை, எங்கெங்க போய் சொல்றது? அருமையான சகோதரர்களே, வாழ்க்கையில பொருளாதாரம் மட்டுமே தாரமாக நினைக்காதீர்கள். அதை கொடுப்பவன் அல்லாஹ், எந்த நேரத்திலும் கொடுப்பான். எனவே அதற்கு வகுக்கப்பட்டிருக்கக்கூடிய நேரங்களை அதற்கு வழிவகுத்து நாம் நடந்தால்தான் அதுல பரக்கத்து இருக்குது. ஒன்றை நினைவில் வையுங்கள், ஜும்மாவுக்கு கூட நீங்கள் கடையை அடைக்காமல் சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியம் அது உங்களுக்கு ஆகுமாக்கப்பட்டதல்ல. அன்றைய தினம் பூராம் சம்பாதித்த அத்தனையுமே அடித்து சென்று விடும். இல்லை என்றால் வாரம் பூராம் சம்பாதித்ததை கூட அது என்ன செய்யும், இந்த காசு இதையும் சேர்த்தி கொண்டு போய்விடும். நினைவிலே வையுங்கள். எனவே ஜும்மாவனுடைய கண்ணியத்தை பேணுவோம். ஜும்மாவிலே கிடைக்கப்பெறக்கூடிய அற்புதமான நிகழ்வுகளை உள்வாங்குவோம். வாழ்க்கையிலே நல்ல மாற்றங்களை ஏற்படுத்துவோம். இன்ஷா அல்லாஹ் சபதம் ஏற்போமா? நாளை சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.